நீதிமுறை நாட்டில் நிலை தோங்கவே. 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 நீ அருளே புரிவாய் பெருமானே. வேதங்கள் காணாத மலர்பாதமே, வேதங்கள் தாலாட்டும் மலர்பாதமே, வேதங்கள் காணாத மலர்பாதமே. அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே, அம்மையே அப்பனே உண்மையே உருவமே, அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே, அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே. அதியந்தமிழ் அருள் ஜோதியே ஆண்டவனே எம்மை ஆளும் தயாநிதியே, ஆண்டவனே எம்மை ஆளும் தயாநிதியே. அதியந்தமிழ் அருள் ஜோதியே. தந்தை தாய் சுத்தமெனும் மந்தவாசம் தன்னை தந்ததெல்லாம் இன்பம் தந்ததுண்டு ஐயா. தந்தை தாய் சுத்தமெனும் மந்தவாசம் தன்னை தந்ததெல்லாம் இன்பம் தந்ததுண்டு ஐயா. முந்திருந்த வினைகள் செய்திருந்த போதிலோ அம்மா, முந்திருந்த வினைகள் செய்திருந்த போதிலும் முருகன் அருளாலே ஜெகத்தோங்குமே. எத்திசையும் புகழும் ஜெகதீசனே. ஆ, ஆ, ஆ.
சிவம் இரண்டும் ஒன்றல்லவோ, அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே, அம்மை அப்பனே உண்மையின் உருவமே, அம்மை அப்பனே உண்மையின் உருவமே, ஆதி தமிழ் அருள் ஜோதியே, ஆண்டவனே எம்மை ஆளுந்தையானதியே, ஆண்டவனே எம்மை ஆளுந்தையானதியே, ஆதி தமிழ் அருள் ஜோதியே, எங்கள் அருள் ஜோதியே. அன்பு சார்ந்த பெரியவர்களே, ஆட்டமடைத்த நேர்மை தாய்மார்களே, வரும் கால வாலிபர்களை, எதிர்கால இளம் சிங்கங்களை, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இம்மண்ணை பொன்னாக்கும் எனது விவசாய குடிகள் மக்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் எங்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் வணக்கம், நன்றி வந்த வணக்கம், வணக்கம், பல வணக்கம். அதாவது இந்த பால்வார்பட்டி குடும்பப்பட்டியிலே கிழக்கு மாவாக அமர்ந்து வருகின்ற மக்களுக்கெல்லாம் கேட்கின்ற வரத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுத்து வாழ வைத்துக் கொண்டிருக்கிறாயே நாயங்கர குல மந்தையிலே குடிகாத்து வரும் தாயே வையக்கம்மா, உன்னுடைய அருளாலே இந்த ஊர் மக்களும் உலக மக்களும் நாட்டு மக்களும் என்னை போன்ற கலைஞர்கள் யாவருமே நலமோடு வாழ வேண்டும் தாயே. ஆகை நாளை ஹலோ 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 தாயே உலகமெல்லாம் ஆள்பவளே, எங்கள் முத்தமிய பத்தினியே, அம்மா உன் பாதம் சரணம் அம்மா, அம்மா என் தாயே வையக்கம்மா, தாயே உலகமெல்லாம் ஆள்பவளே, அம்மா முத்தமிய பத்தினியே, அம்மா உன் பாதம் சரணம் அம்மா, அம்மா என் தாயே வையக்கம்மா.
நீர்வளம், நிலவளம், செல்வ வளம் பொருந்தியதுதான் தோழி தேசம் என்று சொல்லப்பட்ட அஸ்தினாபுரி நாடு. அஸ்தினாபுரி நாட்டிலே பாண்டு மன்னனுக்கும் குந்தமாதேவிக்கும் மாத்திரி தேவிக்கும் அருந்தவத்தில பிறந்தவர்கள்தான் தர்மராகிய நானும் எனது தம்பிமார்கள் வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட நாங்கள் ஐவருமே. நாங்கள் ஐவரும் எனது தந்தையார் பாண்டு மகாராஜனுக்கு பிறகு இந்த அஸ்தினாபுரத்தை அனைவருக்கும் மூத்தவனாகிய எனக்கு மணிமகுடம் சூட்டி இந்த அஸ்தினாபுரத்தை சீரும் சிறப்பான ஆண்டு அஸ்தினாபுரத்தை சீரும் சிறப்பான ஆண்டு வந்தோம். அப்படி ஆண்டு வருகின்ற வேளையிலே எங்களுடைய பெரிய மகன் பாவியான துரியோதனன், வணங்காமுடி வேந்தன், வச்சக தேவ படைத்தவன், தேவர்களை கண்டாலும் கூட அவன் அமர்ந்திருக்கும் சிம்மாசனத்தை விட்டு எழுந்திருக்க மாட்டான். அது மட்டுமல்லாமல் அவனுடன் சேர்ந்தவர்கள் துர்ச்சாதனன், சல்லியன், சகுனி, கர்ணன் என்று சொல்லப்பட்டவர்கள் அனைவருமே எங்களை எப்படியாவது கொல்ல வேண்டும், கொன்றுவிட்டு இந்த அஸ்தினாபுரத்தை அவர்களை ஆள வேண்டும், ஆள வேண்டும். இந்த அஸ்தினாபுரத்தை அவர்கள் ஆள வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்திலே எங்களை கொள்வதற்கு நிறைய சூழ்ச்சிகள் எல்லாம் செய்தார்கள். நடக்கும் தளத்திலே லட்சமலை நாட்டினான், குடிக்கும் தண்ணீரிலே கொடி நெஞ்சு கொண்டான், உண்ணுகிற சாதத்திலே ஒருவோடு நெஞ்சு வைத்தான். அது மட்டுமல்லாமல் அரக்கு திரு மாளிகையை தங்க வைத்து தீயம் தள்ளமாக கொளுத்த தீயும் தள்ளமாக கொளுத்தினான். அனைத்து சூழ்ச்சிகளிலிருந்தும் எங்களை எல்லாம் காப்பாற்றி வந்தான் எங்களுடைய ஆபத்து மாண்டவன் மாயக்கண்ணன். அப்பொழுது அந்த பாவியான் நினைத்தான், பாண்டவர்களை கொல்லத்தான் முடியவில்லை, அவர்களை இந்நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு நாள் பளிங்கு மாமன்றம் ஒன்றை ஏற்படுத்தி அந்த மண்டலத்திலே விருந்து ஒன்று ஏற்பாடு செய்து விருந்திற்கு வளைவு அழைத்தான் எங்களை. அப்பொழுது எனது தம்பி பீமன் தெரிவித்தான், அண்ணா, அவனோ நமக்கு முன்னும் பகையாளி பின்னும் பகையாளி, ஆகையினாலே அவன் அழைக்கும் விருந்திற்கு நாம் செல்லக்கூடாது அண்ணா அண்ணா என்று தெரிவித்தான். அப்பொழுது நான் கூறினேன், தம்பி பீமா, என்னதான் இருந்தாலும் அவன் யார்? நமது பெரியவந்தின் மகன் தானே, நமக்கும் சகோதரன் அல்லவா? அவன் அழைத்திருக்கும் விருந்திற்கு செல்லலாம் தம்பி, மனம் திரிந்து விட்டேன் என்று வந்து அழைக்கிறான். ஆகையினாலே விருந்திற்கு செல்லலாம், எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது என்று எனது தம்பிமார்களையும் எங்கள் ஐவரின் மனைவி துரோபதியும் இழுத்துக் கொண்டு அந்த அவன் அழைத்திருக்கும் விருந்துக்கு புறப்பட்டேன் நான். அப்பொழுது அங்கு சென்று விருந்து முடிந்தவுடன் அந்த பாவியானவன் கூறினான், அண்ணா, விருந்து முடிந்ததல்லவா? நீண்ட நாட்களுக்கு பிறகு நாம் அனைவருமே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஆகினாலே இவ்விடத்தில் நாம் இருவருமே ஒரு பொழுதுபோக்கிற்காக சற்று நேரம் வெறும் கையோடு பகடை ஆடலாம் ஆடலாம். சற்று நேரம் பொழுதுபோக்கிற்காக பாடலாம் என்று கூறினான். அப்போது நான் கூறினேன், தம்பி, நீண்ட நாட்களுக்கு பிறகு நாம் அனைவருமே ஒன்று சேர்ந்திருக்கிறோம், பகடை ஆட்டம் எல்லாம் வேண்டாம் தம்பி, வேண்டாம், நாங்கள் எங்கள் அஸ்தினாபுரத்திற்கே செல்கிறோம் என்று கூறும் பொழுது அந்த பாவியானவன் கூறினான், அண்ணா, நீங்கள் ஒன்றும் நாடு நகரத்தெல்லாம் வைத்து போராடவில்லை, சற்று நேரம் பொழுதுபோக்கிற்காக வெறும் கையோடு தன் பாறை ஆடுகிறோம் என்றான். சரி என்று ஒப்புக்கொண்டு பகர சாலையில அமர்ந்தேன். அப்பொழுது அண்ணவன் தெரிவித்தான், அண்ணா, நீங்கள் ஒரு நாட்டுடைய மன்னன், நானும் ஒரு நாட்டுடைய மன்னன், நாம் இருவருமே வெறும் கையோடு பாட ஆடினால் ஆட்டம் அவ்வளவு நன்றாக இருக்காது. ஆகையினாலே நீங்கள் உங்களுடைய நாடு நகரத்தை வையுங்கள், நானும் என்னுடைய நாடு நகரத்தை வைக்கிறேன். யார் வெற்றி பெற்றாலும் தோல்வி பெற்றாலும் அவரவர் நாட்டை அவரவர் எடுத்து செல்லலாம் என்று தெரிவித்தான். சரி என்று நானும் ஏற்றுக்கொண்டு முதல் முறையாக என்னுடைய நாடு நகரம் சீமை சிம்மாசனம் அனைத்துமே முதல் முறையாக வைத்து பாடி ஆடினேன். முதல் முறையாக பாடி ஆடும் பொழுது அந்த சகோதரன் சூழ்ச்சியினாலே முதல் முறையாக தோற்றேன் நான். முதல் முறையாக தோற்றேன் நான். கண்ணா, என்னையா சோதனை, என்றைக்கும் தோற்கிறோம் பொறுமையின் பொக்கிஷம் என்று கூறப்பட்ட இந்த தர்மபூபதி இன்றைக்கு முதல் முறையாக தோற்றுவிட்டேனே, நான் அனைத்துமே இழந்து விட்டானா என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது இழந்த நாட்டை மீண்டும் பெற வேண்டும் என்பதற்காக எங்கள் தம்பிமார்களை வைத்து இரண்டாம் முறையாக பாடையாடினேன். இரண்டாம் முறையாக பாடையாடும் பொழுது மீண்டும் அந்த சகோதரி சூழ்ச்சியினாலே இரண்டாம் முறையாக தோற்று கண்ணா மாயவா கோவிந்தா என்னையா சோதனை, இரண்டு முறையும் தோற்றுவிட்டேனே, எனது தம்பிமார்களை இழந்து விட்டானா என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த பாவியானவன் கூறினான், தர்மநந்தா, எதற்காக கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? உங்களிடத்தில் இருக்கிறதே விலை மதிக்க கூடாத பொக்கிஷம், உங்கள் ஐவரும் மனைவி திரௌபதியை வைத்து பந்தயமாக விளையாட வேண்டும் என்று தெரிவித்தான். சரி என்று ஒப்புக்கொண்டு மூன்றாம் முறையாக திரௌபதியை பந்தயமாக வைத்து பாடாடினேன். மீண்டும் அந்த சகோதரி சூழ்ச்சியினாலே மூன்றாம் முறையாக மூன்றாம் முறையாக தோற்றுவிட்டேன். கண்ணா மாயவா கோவிந்தா என்னையா சோதனை, விருந்திற்கு செல்லும் பொழுது உன்னை நினைக்கவில்லை என்ற காரணத்திற்காக என்றைக்கு தோற்காமல் என்ற பகடையிலே மூன்று முறை தோற்றுவிட்டேன் என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது துரியோதனுடைய தம்பி துச்சானாகப்பட்டவன் ஐவரின் மனைவி திரௌபதி இழுத்து வந்து சபையில நிறுத்தி துயிலாடை உரித்து மானபங்கம் செய்து கொண்டிருந்தான். துயிலாடை உரித்து மானபங்கம் செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது திரௌபதியாகப்பட்டவள் கண்ணனை நினைத்து, கண்ணா என் மானம் பறி போகிறதே, கண்ணா காப்பாற்றுங்கள், கண்ணா கண்ணா என்று கத்தினால் கதறினாள். கத்தினால் கதறினாள். அதற்கு பிறகு கண்ணனுடைய கிருபையினாலே திரௌபதி துயிலாடை வளர்ந்து கொண்டே சென்றது. அதை இழுக்க முடியாமல் துர்ச்சாதனன் சபையிலே மயங்கி விழுந்தான். அப்பொழுது திரௌபதியாகப்பட்டவள் சபதம் எடுத்தாள். எப்படி என்றால், அடே துர்ச்சாதனா, என்னுடைய துயிலாடை உரித்து மானபங்கம் செய்தாயே, உன்னை கொன்று உனது விழா எலும்புகளை எடுத்து சீப்பாக செய்து உன் ரத்தத்தை எடுத்து எனது தலையிலே பூசி அதற்கு பிறகு நான் அள்ளி பிடிவாய் பிடிவாய் என்று தெரிவித்தார். அப்பொழுது சபையில் இருந்த பெரியவர்கள் கங்கை மைந்தன், பீஷ்மர், விதுரன், துரோணாச்சாரியர் என்று சொல்லப்பட்டவர்கள் அனைவருமே, அடே துரியோதனா, நீ செய்வது அநியாயம், பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய பாகத்தை கொடுத்து விடு என்று தெரிவித்தனர். அப்பொழுது அனவன் கூறினான், பாண்டவர்களுக்கு பாகமா? எந்த பாகம் இருக்கிறது? அவர்கள் தான் என்னுடன் பாடையாடி அனைத்துமே இழந்து விட்டார்களே, பாகமே கிடையாது கிடையாது என்று தெரிவித்தார்கள். அப்படி பாண்டவர்களுக்கு பாகம் வேண்டும் என்றால் பாண்டவர்கள் பன்னிரண்டு வருடம் வனவாசம் வாழ வேண்டும். ஒரு வருடம் இந்த ஐம்பத்தாறு தேசத்திலும் மறைமுகமாக வாழ்ந்து வந்தால் பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய பாகத்திலே பகுதி பாகம் தருகிறேன் என்று தெரிவித்தான். சரி என்று நானும் எனது தம்பிமார்களும் ஐவரின் மனைவி திரௌபதியை அழைத்துக் கொண்டு வனத்திலே சென்று காய்கறிகள் சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டு வருகிறோம் நாங்கள். இருந்தாலும் கூட இப்பொழுது எனது தம்பிமார்கள் எல்லாம் வனத்திற்கு காய்கறிகள் பறிப்பதற்காக சென்றிருக்கிறார்கள். நான் மட்டும் பர்ணசாலையிலே தன்னந்தனிமையாக இருக்கின்றேன். ஆகையினாலே தம்பிமார்களை எல்லாம் காண வேண்டும் என்று என்னுடைய உள்ளமாகப்பட்டது ஏங்கிக் கொண்டிருக்கிறது. எதிர்பார்க்கிறேன், எனது தம்பிமார்களை எதிர்பார்க்கிறேன். இப்பொழுது.
சீரான விஜயன் முன்னால், சீரான விஜயன் முன்னால் செய்கின்ற தவசுதனை ஆராய்ந்த தமிழ் இசையில் அர்ஜுனன் நாடகமாய் பாட. ஆ ஆ ஆ
சீரான விஜயன் முன்னால் செய்த தவசுதன்னை ஆராய்ந்து தமிழினாலே அர்ஜுனன் நாடகமாய் பாட. ஆ ஆ ஆ
இருந்து அருள் புரிவாய், எங்களுக்கு துணை இருந்து அருள் புரிவாய் என் தும்பிக்கை நாயகனே விநாயகனே. ஆ ஆ ஆ ஆ.
துணை இருந்து அருள் புரிவாய் தும்பிக்கை நாயகனே.
பாண்டவர்கள் வனவாசம் நாங்கள் அருளகில் வழிநடந்தோம்.
பாண்டவர்கள் வனவாசம் நாங்கள் அருளகில் வழிநடந்தோம்.
பாண்டவர்கள் வனவாசம் இப்போ அருளகில் வழிநடந்தோம்.
வனவாசம் நாங்கள் அருளகில் வழிநடந்தோம்.
முன்னடக்க எங்கள் தம்பி மகள் பின்தொடர.
வீடு விட்டு காடு வந்தோம்
யோதிரனா.
வீடு விட்டு காடு வந்தோம்
<laughs> இப்படியாக வனத்திலே காய்கறிகளை சாப்பிட்டுக் கொண்டு பர்ணசாலை அமைத்துக் கொண்டு வாழ்ந்து வருகிறோம். என்று என்ன காரணம் என்று தெரியவில்லை. எனக்கோ எனது தம்பிமார்களை எல்லாம் காண வேண்டும் என்று என்னுடைய உள்ளமாகப்பட்டது பதறிக் கொண்டிருக்கிறது. ஆகையினாலே அது சீக்கிரமாக தம்பிமார்களை அழைக்க வேண்டும் எதிர்பார்க்கிறேன். தம்பி பீமா, ஓடாது வருவாய் தம்பி.